நாங்க விஜயராகவன் உங்ககிட்ட உங்ககிட்ட கொள்ளையடிச்ச காசுல, உங்ககிட்ட மோசடி பண்ண காசுல அவன் வாங்கின இடங்கள் ஒவ்வொன்றும் பட்டா ஈசியை வந்து நாங்க வந்து வெளியிட்டிருந்தோம். கவர்மெண்டோட பட்டா ஈசியோட இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் நூறு கோடி ரூபாய்க்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் நூறு கோடி ரூபாய்க்கு சொத்துக்கள் வாங்கியிருக்காங்கிறது வெளியிட்டிருந்தோம். இப்போ இந்த மாசம் போன மாசம் பாத்தீங்கன்னா அவங்களோட அறுபது லட்சம் ரூபாய் வண்டி வித்துட்டு இருக்காங்க. அந்த கம்பெனி பேர் மயூரா. அவங்களோட அறுபது லட்சம் ரூபாய் வண்டி வித்துட்டு இருக்காங்க. அந்த கம்பெனி பேர் மயூரா. அந்த இடத்த லொகேஷன் மார்க் பண்ணி உள்ள வீடியோ எடுத்து எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணோம். போலீஸ்க்கு நாங்க வந்து தகவல் கொடுத்தோம். இந்த அறுபது லட்சம் ரூபா காப்பாத்தப்பட்டுச்சு அப்படின்னா, பிடிபட்டுச்சு அப்படின்னா உறுதியா அறுபது பேர்த்துக்கு பணத்தை வந்து ரெக்கவர் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு. இப்போ ரொம்ப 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 முக்கியமா நாங்க என்ன சொல்றோம், ஆயிரம் குடும்பங்களை காப்பாற்ற முடியும். எப்படி இந்த ஆயிரம் குடும்பங்களை காப்பாற்ற முடியும்? மதுரையில ரெண்டு இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தெட்டு ஜூன் அன்னைக்கு வந்து இவங்க ஆஹ் யாரு ஆஹ் விஜயராகவன் வந்து ஒரு இடம் வாங்குறான். மதுரையில ரெண்டு இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தெட்டு ஜூன் அன்னைக்கு வந்து இவங்க ஆஹ் யாரு ஆஹ் விஜயராகவன் வந்து ஒரு இடம் வாங்குறான். அந்த இடம் பாத்தீங்கன்னா எவ்வளவு அப்படின்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி ஆறு சென்ட். ஒரே நிமிஷங்க கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஆஹ் அந்த டாக்குமெண்ட் நம்பர் வந்து எழுபத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு பாட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அந்த டாக்குமெண்ட் நம்பர் வந்து எழுபத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு பாட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஈஸ்வரமூர்த்தி அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து விஜயராக வந்து வாங்குறாரு. எவ்வளவு அப்படின்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி நாலு சென்ட். ஒரு ஏக்கரா நாற்பத்தி நாலு சென்ட். ஓகேங்களா? அதான் இது இது வந்து ஈஸி போட்டு நாங்க எடுத்த டாக்குமெண்ட். அதை வந்து உங்களுக்கு காமிக்கிறோம். நாளைக்கு இன்னும் வெளிப்படையா நான் வந்து போட போறேன். அடுத்து அதே மாதிரி விஜயராகவனோட மனைவி பேர்ல விஜயராகவனோட மனைவி பேர்ல அதுவும் இருபத்தெட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈஸ்வரி ஈஸ்வரமூர்த்தி கிட்ட இருந்து முத்துலட்சுமி அவனோட ஒய்ஃப் இருபத்தெட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈஸ்வரி ஈஸ்வரமூர்த்தி கிட்ட இருந்து முத்துலட்சுமி அவனோட ஒய்ஃப் ஏக்கரா அறுபத்தி ரெண்டு சென்ட். ஓகேங்களா? இப்ப மொத்தமா மூணு ஏக்கரா ஆறு சென்ட் சொல்றாங்க. இப்ப மொத்தமா மூணு ஏக்கரா ஆறு சென்ட் சொல்றாங்க. இதான் அந்த அந்த இடத்துலயே போய் எடுத்த வீடியோ, பாத்துக்கோங்க. ஓகேங்களா? இதான் அந்த இடம். திருமங்கலத்துல பிகேஎன் காலேஜ் பக்கத்துல இந்த இடம் இருக்குது. இதெல்லாம் டாக்குமெண்ட் நம்பரோட உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். அதை வந்து நாளைக்கு வந்து ட்விட்டர்லயும் போட போறோம்.
இந்த மூணு ஏக்கரா இப்ப வந்து ஒரு ஒரு ஏக்கராவும் மூணு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விற்க பாக்குறாங்க.
ம்.
இந்த மூணு ஏக்கரா இப்ப வந்து ஒரு ஒரு ஏக்கராவும் மூணு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விற்க பாக்குறாங்க.
ம்.
அப்படின்னா இந்த மூணு ஏக்கரா ஆறு சென்ட்டை வந்து பத்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விற்க பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்படின்னா இந்த மூணு ஏக்கரா ஆறு சென்ட்டை வந்து பத்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விற்க பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
ரொம்ப தீவிரமா வேலைகள் நடந்துட்டு இருக்கு. எக்கச்சக்கமான பேர் வந்து அனுப்பிச்சு விட்டாச்சு. நம்ம வந்து அதோட டிராயிங் கூட, அந்த சைட்டோட டிராயிங் கூட எடுத்து ரிலீஸ் பண்ண போறோம் நாளைக்கு. இது எல்லாமே வந்து பண்ணியிருக்கிறோம்.
ம்.
இந்த பத்து கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து நம்ம இது இந்த இந்த நிறுவனத்துல ஆஹ் இருக்கிறவங்களுக்கு, உறுப்பினர்களுக்கு வந்து கொடுத்தாங்கன்னா ஆயிரம் பேர்த்துக்கு திருப்பி காசு கொடுக்க முடியும்.
ம். ம்.
அதாவது ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் கட்டினவங்களுக்கு திருப்பி கொடுத்தாங்கன்னா, பணத்தை கொடுத்தாங்க அப்படின்னா ஆயிரம் பேர்த்துக்கு கொடுக்க முடியும். ஆயிரம் குடும்பங்களை காப்பாற்ற முடியும். அதுவே ஐம்பதாயிரம் ரூபாய், அதாவது ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபாய் கட்டி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்திருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு, ரெண்டாயிரம் பேருக்கு ரெண்டாயிரம் பேர் கொடுக்க முடியும்.
ம்.
ரெண்டாயிரம் குடும்பங்களை காப்பாற்ற முடியும்.
ம்.
இனி முடிவு உங்க கையில. இது மோசடின்ட்டு நீங்க வந்து இது மோசடி இல்லை அப்படின்னா நீங்க அப்படியே நினைச்சிட்டு போங்க. ஆனா இதெல்லாம் வைப் அவுட் பண்ணிட்டு விஜயராகவன் இது நாள் வரைக்கும் லாசு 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 தான். எங்கிருந்து இந்த காசு வந்திருக்குது? எங்கிருந்து இந்த காசு வந்திருக்குது? நாங்க திரும்ப திரும்ப அதான் சொல்லிட்டு இருக்கிறோம். சத்யானந்த் வந்து இதுல வந்து ஒரு வெறும் பொம்மை தான். விஜயராகவன் தான் இதுல வந்து கல்பரேட்டு. விஜயராகவன் தான் அவன் பேர்ல தான் இவ்வளவு சொத்துக்கள் வாங்கி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல நாங்க டாக்குமெண்ட் நம்பரோட கொடுக்குறோம். டென் பார் ஃபோர் அந்த சைட்டு நம்பரு.
ம்.
அவங்க ஒய்ஃபோடது வந்து நைன் பார் ஃபோர் ஏதோ அந்த சைட் நம்பரு. இது ரெண்டையும் விற்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க. இதை நம்ம தடுத்தோம்னா குறைஞ்சபட்சம் ஆயிரம் பேர்த்துக்கு நம்மளால வந்து பணத்தை திருப்பி கொடுக்க முடியும். தடுக்கலாமா வேண்டாமா? உங்க உங்க கையில நான் விட்டார். ஆயிரம் குடும்பங்களோட வாழ்க்கைய வந்து நம்ம காப்பாத்தலாம். இதுக்கு மேல காசு வராது, உறுதியா வராது. இந்த மோசடி இவங்க வந்து பணத்தை இதை பணமா பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வந்து அஹ் நம்மளால திருப்பி எடுக்கவே முடியாது. அதை லிக்விடேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இதை தடுக்கலாமா வேண்டாமா? கார் அப்போ சொன்னாங்க ஃபர்ஸ்ட் சர்வீஸுக்கு போயிருக்கு அப்படின்ட்டு.
இது ம்.
நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடின கார் எப்படி ஃபர்ஸ்ட் சர்வீஸுக்கு போகும்? அதுவும் நூறு அடியில புதுசா வாங்கின கார் அறுபது லட்சம் ரூபா காரு கம்பெனிக்கு தானே சர்வீஸுக்கு போகும்.
ம்.
ஆனா வந்து இது செகண்ட் ஹேண்ட் கடைக்கு வந்து போச்சு.
ம்.
போட்டோ வீடியோவோட ரிலீஸ் பண்ணோம். இந்த சொத்து போயிடுச்சுன்னா ஆயிரம் பேர்த்த காப்பாற்ற முடியாது. அதாவது ஆயிரம் பேர்த்துக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியாது. இதுதான் நாங்க போராடுறோம். மக்கள் கையில நாங்க வந்து இதை விட்டுறோம். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் நான் ட்விட்டர்ல ரிலீஸ் பண்ணுவேன், நீங்க போய் பாருங்க.
ஒ ஒரே ஒரு கேள்வி. இப்போ வந்து மக்கள் இத தடுக்கலாமா அப்படின்னா, மக்கள் எப்படி போய் இத தடுக்க முடியும்?
மக்கள் தான் இப்ப கேள்வி கேட்கணும், மக்கள் தான் கேட்கணும்.
ம்.
எங்க இருந்து விஜயராகவனுக்கு காசு வந்துச்சு? நீங்க புகார் கொடுக்க வேணாம், எது வேணாம், கவர்மெண்ட் கிட்ட எங்க இருந்து காசு வந்துச்சு?
ம். ம்.
விஜயராகவன் பண்ண தொழில் அத்தனையுமே லாஸ்.
ம்.
ம்.
போன தொழில் வரைக்கும் அவங்க வந்து ஆனுவல் ரிட்டர்ன்ஸ் கட்டணும். நீங்க வந்து மாசம் வருஷம் வருஷம் ஆனுவல் ரிட்டர்ன்ஸ் கட்டணும், ஓகேங்களா? ஆனுவல் ரிட்டர்ன்ஸ் கட்டாம உனக்கு எங்க இருந்து இந்த பணம் வந்துச்சு? எல்லாமே வந்து லாஸ் அண்ட் உனக்கு எங்க இருந்து இவ்வளோ கோடி காசு வந்து உனக்கு எங்க இருந்து வந்துச்சு?
ம்.
அப்ப இது எங்க பணமா?
ம்.
இது மோசடி செஞ்ச பணமா?
ம்.
இந்த பணத்தை நீ வித்துட்டேன்னா எங்களுக்கு தான் போக போகுதுன்னு கவர்மெண்ட் கிட்ட சொல்லணும். உடனடியா இது நீங்க நடவடிக்கை எடுங்க.
ம்.
எங்க பின்னாடி காசு தராங்க தரல அதெல்லாம் செகண்டரி.
ம்.
முதல் இதை வந்து பண்ணுங்க, இது இந்த இடத்த வந்து ஃப்ரீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு இனி மக்கள் கேள்வி கேட்கலைன்னா ஆயிரம் குடும்பங்களுக்கு நம்ம காசு திருப்பி கொடுக்க முடியாது.
ம்.
இது கண் முன்னாடி, நம்ம கண் முன்னாடி நடக்கிறது. அதுக்கு மேல அவங்க இஷ்டம்.
இத வந்து மக்கள் போய் யாருக்கிட்ட எங்க கேள்வி கேட்கணும்?
இது அரசாங்கத்துக்கிட்ட கேள்வி கேட்கட்டுங்க, ஓகேங்களா?
ஓகே.
இல்ல my V three ads is the best கம்பெனின்னு போடுறாங்கன்னா போடட்டும், நமக்கு இதனால எந்த பிரச்சனையும் கிடையாது.